Kilinochchi மாவட்டத்தில் சிறுபோகத்தில் கிட்டத்தட்ட பன்னிராயிரத்தி எண்ணூறு ஹெக்டேர் நெற்செய்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. தற்போது இலை மடிச்சு கட்டி, அதாவது இலை சுருட்டி புழு ஆரம்பமாகிக் கொண்டிருக்கின்றது. அதன் அதை அதை கட்டுப்படுத்தும் நோ நோக்கமாக நாங்கள் ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஒன்றை தருவதற்காக இருக்கின்றோம். இலை மர மடிச்சு கட்டியை பார்க்கும்போது அதன் விஞ்ஞான பெயர் வந்து நெஃபிலோக்ரோசிஸ் மெரினாலிஸ். இந்த இது வந்து நெற்பயிரில் மூன்று இனங்களை வந்து நாங்கள் அவதானிச்சிருக்கிறோம். இந்த புழுவின் தாக்கம் என்னன்னு சொன்னால், நெற்பயிரின் இலையை சுருட்டி ஒரு ரோலாக உருளையாக உருட்டி அதுக்குள்ளே புழுக்கள் இருந்து நெல்லை அரித்து சாப்பிடும். அப்போ அதால் வந்து நெல்லின் நெல் இலையின் பச்சை மணி இல்லாமல் ஒரு வெள்ளையாக தோற்றமளிக்கும். அது அந்த நெற்பயிரை பார்க்க ஒரு அவ அவலட்சணமாக இருக்கும். தொடர்ந்து இதை அரித்து கொண்டு பேருந்து தொடர்ச்சியாக புதிய புதிய இலைகளை வந்து நாடி செல்லும். ഇതിൻ്റെ வாழ்க்கை வட்டத்தை பார்க்கும்போது அந்து உருவாகியது முதல் முதல் நாள்லேருந்தே முட்டை இடத் தொடங்கும். கிட்டத்தட்ட இலைன்ற இலையின் மடல்லையோ அல்லது தனியாகவோ ஒரு அந்து வந்து முந்நூறு முட்டைகளை வந்து இடுகின்றது. முட்டை இட்டு மூன்று அஞ்சு நாட்களில் அந்த புழு வந்து வெளியேறும். அந்த புழு அந்த இலைகளுக்குள்ளேயே இலைகளை சுரண்டி உண்ணும். பின்பு பதினாறு நாட்கள் வரை அது வந்து கூட்டுப்புழுவாக அந்த இலையை சுருட்டி அதுக்குள்ளேயே இருக்கும். மஞ்சள் கலந்த இளம் பச்சை நிறமாக அந்த புழு இருக்கும். கட்டுப்பாடு வந்து மரல் மரநிழல் உள்ள இடங்களில் வந்து தவிர்க்கணும். அதிகளவு நைதரன் பசலை பாவனையை தவிர்க்கணும். அதோட சிபாரிசு செய்யப்பட்ட ரசாயனங்களை வந்து பாவிக்கணும். அதோட வயல்களில் வந்து அந்த புழுக்களை பொறுக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி மட்டைகளை வந்து நாட்டி இருக்கணும். அந்த கொக்குகள் வந்து அந்த புழுக்களை பொறுக்கி தானாக கட்டுப்படுற சந்தர்ப்பம் இருக்குது. அப்படி கட்டுப்படாத சந்தர்ப்பங்களில் வந்து சிபாரிசு செய்யப்பட்ட ரசாயனங்களை வந்து நீங்கள் பாவிக்க வேண்டும். ரசாயனங்களை பாவிக்கும்போது ஒரு ஏக்கருக்கு பதினாறு லிட்டர் தாங்கியான பத்து தாங்கி வந்து மருந்து விசிறுதலை பா பாவிக்க வேண்டும். அதுக்கு பாவிக்க வேண்டிய ரசாயனங்கள் வந்து குளோரோத்தலனில், பிப்ரோனில் போன்ற மரங் மருந்துகளை பாவிக்கலாம். இவற்றை விட பொருத்தமான ரசாயனங்களை வந்து தாங்கள் பிரிவுகள் உள்ள விவசாய போதனாசிரியர்கள் மற்றும் எமது மாவட்ட தலைமை காரியாங் காரியாலயங்களை தொடர்பு கொள்ளவும். மாவட்ட காரியாலய இலக்கம் சைபர் ரெண்டு ஒன்று ரெண்டு ரெண்டு எட்டு ஐம்பத்தேழு இருபத்தாறு. தற்போது இதன் தாக்கம் குறைவாக இருப்பதால் அனைத்து விவசாயிகளையும் வந்து அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக்கொள்வதுடன், இதன் தாக்கம் அதிகளவில் அதிகரிக்கும் போது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தொடக்கம் நாற்பது வீத அறுவடை இழப்பினை நீங்கள் ஏற்ப ஏற்படுத்தக்கூடியது. தற்போது குமரபுரம், உருத்திரபுரம், ராமநாதபுரம், மகளங்காடு, அக்கராயன் ஆகிய பகுதிகளில் அவதானிக்கப்பட்டுள்ளது.
இவற்றை விட உங்களது கள விஜயத்தின் போது தத்தியின் தாக்கம் காணப்படுவதால் தாங்கள் வந்து வயல்களை சரியான முறையில் அவதானித்து அல்லது விவசாய போதனாசிரியர்களின் ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்கின்றேன். விவசாய ரசாயனங்களை கொள் கொள்வனவு செய்யும் போது காலாவதியான திகதி மற்றும் பொருத்தமான நாசினி மற்றும் உறுதிச் சட்டைகள் ஆகியவற்றையும் உறுதி செய்து கொண்டு கொள்வனவு செய்ய வேண்டும்.
கட்டி நோய் இந்த வேறு இது ப இது பயன்தரும் மரங்கள் மரங்களுக்கும் பரவக்கூடிய சந்தர்ப்பம் ஏதாவது இருக்கா?
இல்லை, பயன்தரும் மரங்களில் வராத நெல் பயிர்லேயே தான் அது இந்த தாக்கம் இருக்கும். அதே நேரம் அது வந்து சின்ன தங்களோட காலத்தை கழிக்கிறதுக்கு களைகளில் தங்கி இருக்குமோ ஒழிய அந்த நேரங்களில் நாங்கள் வந்து களைகளை வந்து நாங்கள் கட்டுப்படுத்தி கொண்டிருந்தால் இந்த தாக்கம் வந்து குறைவாக இருக்கும்.